வரவேற்கிறேன். ஒரு முரண்பாடான கேள்வியுடன் ஆரம்பிப்போம். ஏன் மற்றவர்களால் அதிகம் விரும்பப்பட வேண்டும் என்று முயற்சிக்கும் ஒரு ஆண் இறுதியில் மிகவும் அவமதிக்கப்படுகிறான்? ஏன் சமூகத்தின் ஒவ்வொரு எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்ய முயற்சிப்பவன் இறுதியில் தனக்கென எந்த மதிப்பையும் கொண்டிருப்பதில்லை? இதற்குக் காரணம் 99% ஆண்கள் ஒரு கண்ணுக்குத் தெரியாத உணர்ச்சிப் பொறியில் சிக்கியிருக்கிறார்கள். அது அவர்களின் உண்மையான திறனை மெதுவாக அரித்து அவர்களை பலவீனமாக்குகிறது. இந்த வீடியோவில் அந்த பொறியை நாம் அடையாளம் காண்போம். அதை உடைப்பதற்கான ஸ்டோயிக் ஞானத்தின் திறவுகோலை நான் உங்களுக்கு தருவேன். இது வெறும் வரலாற்றுப் பாடம் அல்ல, இது ஒரு சிலரால் மட்டுமே புரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனரீதியான மேன்மைக்கான ரகசியம். தொடங்குவதற்கு முன் உள் சக்தி என்ற வார்த்தையுடன் தொடர்புடைய ஒரு வார்த்தையை கருத்துக்களில் எழுதுங்கள். உங்கள் மனதில் முதலில் என்ன தோன்றுகிறது என்று பார்ப்போம். நாம் வாழும் இந்த நவீன உலகம் உங்கள் உணர்ச்சிகளை ஒரு போர்க்களமாக மாற்றியிருக்கிறது. சமூக ஊடகங்கள், தொடர்ச்சியான செய்திகள், சமூக எதிர்பார்ப்புகள் என அனைத்தும் உங்கள் கவனத்தையும் உங்கள் மன அமைதியையும் திருடப் போட்டியிடுகின்றன. ஒவ்வொரு நொடியும் நீங்கள் எப்படி உணர வேண்டும், எதை நம்ப வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று வெளி உலகம் உங்களுக்கு ஆணையிடுகிறது. இந்தச் சூழலில் பெரும்பாலான ஆண்கள் ஒரு அடிப்படை தவறை செய்கிறார்கள். அவர்கள் தங்கள் சுயமதிப்பை, தங்கள் மகிழ்ச்சியை, தங்கள் வெற்றியை தங்களுக்கு வெளியே உள்ள விஷயங்களில் தேடுகிறார்கள். மற்றவர்களின் ஒப்புதல், சமூக அங்கீகாரம், பாராட்டுக்கள். இதுதான் அந்த பொறி. உங்கள் உணர்ச்சிகளின் கட்டுப்பாட்டை நீங்களே அறியாமல் மற்றவர்களிடம் ஒப்படைத்து விடுகிறீர்கள். ஸ்டோயிசிசம் என்பது இந்த சூழலில் ஒரு பழங்கால தத்துவம் மட்டுமல்ல, இது இந்த நவீன மனப்போர்க்களத்தில் வெற்றி பெறுவதற்கான ஒரு மனரீதியான இயக்க முறைமை. இது உங்கள் கட்டுப்பாட்டை மீண்டும் உங்களிடமே கொண்டு வருவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த கருவி. அந்த பொறியின் உண்மையான பெயர் வெளிப்புற சரிபார்ப்புக்கான அடிமைத்தனம். இது ஒரு போதைப் பொருளைப் போன்றது. மற்றவர்களின் பாராட்டு உங்களுக்கு ஒரு தற்காலிக மகிழ்ச்சியை தருகிறது. ஆனால் அது மறைந்தவுடன் உங்களுக்கு இன்னும் அதிகமாக தேவைப்படுகிறது. இது ஒரு முடிவில்லாத சுழற்சி. நீங்கள் ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது அனைவரும் ஏற்றுக்கொள்ளும் ஒரு கருத்தை கூறுகிறீர்கள், உங்களுடைய உண்மையான கருத்தை அல்ல. இதுதான் அந்த பொறி. நீங்கள் ஒரு பெண்ணிடம் பேசும்போது அவர் என்ன கேட்க விரும்புவாரோ அதைச் சொல்கிறீர்கள், நீங்கள் உண்மையில் யார் என்பதை காட்டுவதற்கு பதிலாக. இதுதான் அந்த பொறி. உங்கள் நண்பர்கள் ஒரு செயலை கேலி செய்வார்கள் என்று பயந்து நீங்கள் விரும்பிய ஒரு புதிய முயற்சியை கைவிடுகிறீர்கள். இதுவும் அதே பொறிதான். இது உங்களைச் சுற்றி ஒரு கண்ணுக்குத் தெரியாத வேலியை கட்டுகிறது. உங்கள் உண்மையான சுயம் உள்ளே சிறைப்பிடிக்கப்பட்டு போலியான பலவீனமான ஒரு பதிப்பு மட்டுமே வெளி உலகிற்குத் தெரிகிறது.
இந்த அடிமைத்தனம்தான் 99% ஆண்களின் வளர்ச்சியை தடுக்கிறது. இந்த உணர்ச்சிப் பொறியின் முதல் மற்றும் மிக மோசமான விளைவு சுயமரியாதையின் சிதைவு. உங்கள் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு வார்த்தையும் மற்றவர்களின் ஒப்புதலுக்காக இயங்கும்போது நீங்கள் உங்களுக்கு நீங்களே ஒரு செய்தியை அனுப்புகிறீர்கள். என் சொந்த தீர்ப்பை நான் நம்பவில்லை. என் மதிப்பு மற்றவர்களின் பார்வையில்தான் உள்ளது. காலப்போக்கில் இந்தச் செய்தி உங்கள் ஆழ் மனதில் வேரூன்றுகிறது. நீங்கள் சுயமாக முடிவெடுக்கும் திறனை இழக்கிறீர்கள். ஒரு சிறிய முடிவுக்குக் கூட மற்றவர்களின் ஆலோசனையை தேடுகிறீர்கள். இது உங்களை ஒரு தலைவனாக மாற்றுவதற்கு பதிலாக ஒரு பின்தொடர்பவராக மாற்றுகிறது. உண்மையான வலிமையான ஆண் தனது முடிவுகளின் மீது நம்பிக்கை கொண்டவன். அவன் மற்றவர்களின் ஆலோசனையை கேட்பான். ஆனால் இறுதி முடிவு அவனுடையதாக, அவனுடைய கொள்கைகளின் அடிப்படையில் இருக்கும். வெளிப்புற சரிபார்ப்பை நீங்கள் தேடும் ஒவ்வொரு முறையும் உங்கள் சுயமரியாதையின் கோட்டையிலிருந்து ஒரு கல்லை நீங்களே உருவி எறிகிறீர்கள். இந்த அடிமைத்தனத்தின் அடுத்த கட்ட விளைவு உணர்ச்சி ரீதியான நிலையற்ற தன்மை. உங்கள் மனநிலையின் ரிமோட் கண்ட்ரோல் மற்றவர்களின் கைகளில் இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை ஒரு ரோலர் கோஸ்டர் பயணமாகிறது. ஒருவர் உங்களை பாராட்டினால் நீங்கள் உச்சத்தில் இருப்பீர்கள். ஒருவர் உங்களை விமர்சித்தால் நீங்கள் பாதாளத்தில் விழுவீர்கள். உங்கள் நாள், உங்கள் வாரம், ஏன் உங்கள் முழு வாழ்க்கையுமே மற்றவர்களின் கணிக்க முடியாத வார்த்தைகள் மற்றும் செயல்களால் தீர்மானிக்கப்படுகிறது. இது ஒரு பலவீனமான நிலை. ஸ்டோயிக் ஞானம் இதை முற்றிலும் நிராகரிக்கிறது. ஒரு ஸ்டோயிக் தனது மன அமைதியை ஒரு கோட்டையாக கருதுகிறான். வெளி உலக நிகழ்வுகள் அந்த கோட்டையின் சுவர்களை தாக்கலாம், ஆனால் உள்ளே இருக்கும் அமைதியை குலைக்க முடியாது. ஏனென்றால் அந்த அமைதி வெளிப்புற நிகழ்வுகளைச் சார்ந்து இல்லை. அது அவனது சொந்த கட்டுப்பாட்டில் உள்ள விஷயங்களைச் சார்ந்தது. அவனது எண்ணங்கள், அவனது தீர்ப்புகள், அவனது செயல்கள். பொறியின் மூன்றாவது கொடிய விளைவு லட்சியத்தின் மரணம். ஒரு பெரிய கனவை நீங்கள் கற்பனை செய்து பாருங்கள். ஒரு புதிய தொழில் தொடங்குவது, ஒரு கலையை கற்றுக்கொள்வது அல்லது உங்கள் உடலை மாற்றுவது. உங்கள் மனதில் உற்சாகம் பிறக்கிறது. ஆனால் உடனடியாக அந்த பொறி செயல்படத் தொடங்குகிறது. மக்கள் என்ன நினைப்பார்கள்? நான் தோல்வியுற்றால் அவர்கள் சிரிப்பார்களே? இது ஒரு முட்டாள்தனமான யோசனை என்று அவர்கள் சொல்வார்களா? இந்த கேள்விகள் உங்கள் லட்சியத்தின் மீது குளிர்ந்த நீரை ஊற்றுகின்றன. தோல்விக்கான பயத்தை விட தோல்வியினால் வரும் சமூக அவமானத்திற்கான பயம் உங்களை முடக்குகிறது. இதன் விளைவாக 99% ஆண்கள் தங்கள் வசதியான வட்டத்தில் பாதுகாப்பான ஆனால் திருப்தியற்ற வாழ்க்கையை வாழ்கிறார்கள். அவர்கள் ஒருபோதும் தங்கள் முழு திறனையும் எட்டுவதில்லை, ஏனென்றால் மற்றவர்களின் கருத்து என்ற சங்கிலியால் அவர்கள் கட்டப்பட்டிருக்கிறார்கள். உண்மையான சுதந்திரம் என்பது இந்தச் சங்கிலியை உடைப்பதில்தான் தொடங்குகிறது.
இப்போது அந்த பொறியை உடைப்பதற்கான முதல் மற்றும் மிக சக்தி வாய்ந்த ஸ்டோயிக் கருவிக்கு வருவோம். இதை கட்டுப்பாட்டின் இருபிரிவு, டிகாட்டமி ஆஃப் கண்ட்ரோல் என்று அழைக்கிறார்கள். இது மிகவும் எளிமையான ஆனால் ஆழமான ஒரு கருத்து. உலகில் உள்ள அனைத்தையும் இரண்டு வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று உங்கள் முழுமையான கட்டுப்பாட்டில் உள்ளவை, மற்றொன்று உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாதவை. உங்கள் கட்டுப்பாட்டில் இல்லாதவை எவை? மற்றவர்களின் கருத்துக்கள், பொருளாதாரம், வானிலை, மற்றவர்களின் செயல்கள், உங்கள் கடந்த காலம், உங்கள் மரணம். உங்கள் முழுமையான கட்டுப்பாட்டில் உள்ளவை எவை? உங்கள் எண்ணங்கள், உங்கள் தீர்ப்புகள், உங்கள் செயல்கள், உங்கள் கொள்கைகள், உங்கள் முயற்சி. ஒரு பலவீனமான ஆண் தனது நேரத்தையும் சக்தியையும் தனக்கு கட்டுப்பாட்டில் இல்லாத விஷயங்களைப் பற்றி கவலைப்படுவதில் செலவிடுகிறான். ஒரு வலிமையான ஆண் தனது முழு கவனத்தையும் தனக்கு கட்டுப்பாட்டில் உள்ள விஷயங்களில் செலுத்துகிறான். இதுதான் அடிப்படை மாற்றம். இந்த கட்டுப்பாட்டின் இருபிரிவு என்ற கருத்தை உங்கள் அன்றாட வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்துவது? ஒரு உதாரணத்தை பார்ப்போம். நீங்கள் ஒரு முக்கியமான வேலை நேர்காணலுக்குச் செல்கிறீர்கள். நேர்காணலின் முடிவைப் பற்றி நீங்கள் கவலைப்படுகிறீர்கள். அந்த முடிவு உங்கள் கட்டுப்பாட்டில் உள்ளதா? இல்லை. அது நேர்காணல் செய்பவரின் மனநிலை, நிறுவனத்தின் தேவை, மற்ற போட்டியாளர்கள் என பல காரணிகளைச் சார்ந்தது. அப்படியானால் உங்கள் கட்டுப்பாட்டில் என்ன இருக்கிறது? உங்கள் தயாரிப்பு, நீங்கள் ஆடை அணியும் விதம், நீங்கள் பதிலளிக்கும் விதம், உங்கள் நேர்மை, உங்கள் முயற்சி. ஒரு ஸ்டோயிக் நேர்காணலின் முடிவைப் பற்றி கவலைப்பட மாட்டான். அவன் தனது தயாரிப்பில் முழு கவனம் செலுத்துவான். ஏனென்றால் அது மட்டுமே அவனது கட்டுப்பாட்டில் உள்ளது. அவன் தனது சிறந்த முயற்சியைக் கொடுப்பான், பிறகு முடிவை பிரபஞ்சத்திடம் விட்டுவிடுவான். இந்த மனநிலை பதட்டத்தை குறைத்து செயல்திறனை அதிகரிக்கிறது. இப்போது இரண்டாவது ஸ்டோயிக் கருவி ப்ரீமெடிடாடியோ மலோரம், ப்ரீமெடிடேஷியோ மலோரும், அதாவது தீமைகளை முன்கூட்டியே தியானித்தல். இது எதிர்மறையாக தோன்றலாம், ஆனால் இது ஒரு சக்தி வாய்ந்த மனப்பயிற்சி. நீங்கள் மற்றவர்களின் கருத்தை பற்றி மிகவும் கவலைப்படுகிறீர்கள் என்றால் மிக மோசமானதை கற்பனை செய்து பாருங்கள். நீங்கள் ஒரு கூட்டத்தில் ஒரு கருத்தைச் சொல்கிறீர்கள், அது நிராகரிக்கப்படுகிறது. மக்கள் உங்களை பார்த்து சிரிக்கிறார்கள். அடுத்து என்ன? உங்கள் வாழ்க்கை முடிந்து விடுமா? நீங்கள் இறந்து விடுவீர்களா? இல்லை. நீங்கள் ஒரு கணம் சங்கடமாக உணர்வீர்கள், பிறகு வாழ்க்கை தொடரும். நீங்கள் பயப்படும் சமூக அவமானம் உண்மையில் ஒரு தற்காலிக உணர்ச்சி மட்டுமே. அதை முன்கூட்டியே கற்பனை செய்வதன் மூலம் அதன் மீதான உங்கள் பயத்தை குறைக்கிறீர்கள். நீங்கள் அதை எதிர்கொள்ளத் தயாராகிறீர்கள். சிங்கத்தைக் கண்டு பயப்படுபவன் கூண்டில் அடைக்கப்பட்ட சிங்கத்தை பார்த்து பழகும்போது அவனது பயம் குறைகிறது. இதுவும் அதுபோலத்தான்.
இந்த பயிற்சியை இன்னும் ஆழமாக எடுத்துச் செல்வோம். உங்கள் வேலையை இழந்துவிட்டால் என்னவாகும் என்று கற்பனை செய்யுங்கள். உங்கள் உறவு முறிந்துவிட்டால் என்னவாகும் என்று கற்பனை செய்யுங்கள். நீங்கள் மிகவும் மதிக்கும் ஒருவரின் அங்கீகாரத்தை இழந்தால் என்னவாகும் என்று கற்பனை செய்யுங்கள். இந்த சூழ்நிலைகளை உங்கள் மனதில் விரிவாக ஓடவிடுங்கள். பிறகு, இதை நான் எப்படிச் சமாளிப்பேன் என்று உங்களை கேட்டுக்கொள்ளுங்கள். என் நண்பர்களின் உதவியை நாடுவேன், புதிய திறன்களை கற்றுக்கொள்வேன், என் உள் சக்தியை நம்புவேன். இப்படி ஒவ்வொரு மோசமான சூழ்நிலைக்கும் உங்கள் பதில் என்னவாக இருக்கும் என்பதை நீங்கள் திட்டமிடும்போது அந்தச் சூழ்நிலைகள் மீதான பயம் அதன் சக்தியை இழக்கிறது. நீங்கள் எதையும் எதிர்கொள்ளத் தயாராக இருக்கும் ஒருவராக மாறுகிறீர்கள். வெளிப்புற சரிபார்ப்புக்கான உங்கள் தேவை குறைகிறது. ஏனென்றால் மிக மோசமான சூழ்நிலையையும் உங்களால் கையாள முடியும் என்ற நம்பிக்கை உங்களுக்குள் பிறக்கிறது. மூன்றாவது கருவி, மேலிருந்து ஒரு பார்வை, the view from above. இது ஒரு தத்துவ பயிற்சி. உங்கள் தற்போதைய கவலையை, பிரச்சினையை மிக உயரத்திலிருந்து பார்ப்பதாக கற்பனை செய்யுங்கள். நீங்கள் ஒரு விண்வெளி வீரரைப் போல பூமியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பரந்த பார்வையில் உங்கள் நகரம் ஒரு சிறிய புள்ளி. உங்கள் வீடு கண்ணுக்குத் தெரியவில்லை. உங்கள் பிரச்சினைகள் அவை ஆண்டத்தின் தூசித் துகளை விடச் சிறியவை. இப்போது காலத்தின் பார்வையில் இருந்து பாருங்கள். 100 ஆண்டுகளுக்குப் பிறகு உங்களை விமர்சித்த அந்த நபர் இருப்பாரா? நீங்கள் இருப்பீர்களா? உங்கள் தற்போதைய கவலை யாருக்காவது நினைவிருக்குமா? நிச்சயமாக இல்லை. இந்த பரந்த DRK ஒன்னு உங்கள் தற்போதைய உணர்ச்சி புயலை ஒரு தேநீர் கோப்பையில் உள்ள புயலாக மாற்றுகிறது. அது உங்கள் அகங்காரத்தை குறைத்து எது உண்மையிலேயே முக்கியம் என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகிறது. இந்த மேலிருந்து ஒரு பார்வை பயிற்சியை நீங்கள் கோபமாகவோ கவலையாகவோ இருக்கும்போது உடனடியாக பயன்படுத்தலாம். உங்களை அவமதித்த ஒருவரை பற்றி சிந்திப்பதை நிறுத்துங்கள். ஒரு நிமிடம் கண்களை மூடி நீங்கள் மெதுவாக மேலே உயர்ந்து உங்கள் கட்டிடத்திற்கு மேலே, நகரத்திற்கு மேலே, மேகங்களுக்கு மேலே செல்வதாக கற்பனை செய்யுங்கள். கீழே தெரியும் அந்த பரந்த உலகில் உங்கள் சண்டை எவ்வளவு அற்பமானது என்பதை உணருங்கள். அந்த நபரும் நீங்களும் ஒரே மாதிரியான பயங்கள், ஆசைகள், பலவீனங்களைக் கொண்ட மனிதர்கள் என்பதை உணருங்கள். இந்த பயிற்சி உங்கள் கோபத்தை தணித்து ஒருவித கருணையை உங்களுக்குள் கொண்டு வரும். இது உங்களை உணர்ச்சிகளிலிருந்து விடுவித்து பகுத்தறிவின் இடத்திற்கு அழைத்துச் செல்கிறது. இது ஒரு உணர்ச்சி ரீதியான முதலுதவி பெட்டி போன்றது. நான்காவது மற்றும் மிகவும் நடைமுறை சார்ந்த கருவி, தன்னார்வ அசௌகரியம், வாலண்டரி டிஸ்கம்ஃபர்ட்.
மற்றவர்களின் கருத்துக்கு நீங்கள் பயப்படுகிறீர்கள் என்றால், வேண்டுமென்றே சிறிய கட்டுப்படுத்தப்பட்ட சமூக அசௌகரியங்களை நீங்களே ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இது ஒரு தடுப்பூசி போன்றது. உதாரணமாக, ஒரு காபி ஷாப்பிற்குச் சென்று தரையில் படுத்து 10 வினாடிகள் இருங்கள், சட்டத்திற்குட்பட்ட பொது இடத்தில். மக்கள் உங்களை விசித்திரமாக பார்ப்பார்கள். நீங்கள் சங்கடமாக உணர்வீர்கள். ஆனால் 10 வினாடிகளுக்குப் பிறகு நீங்கள் எழுந்து சென்று விடுவீர்கள். உலகம் அழியவில்லை. நீங்கள் இன்னும் உயிருடன் தான் இருக்கிறீர்கள். இந்தச் சிறிய செயல் சமூகத் தீர்ப்பின் மீதான உங்கள் பயத்தின் சக்தியை குறைக்கிறது. அது வெறும் ஒரு உணர்ச்சிதான். அது உங்களை கொல்லாது என்பதை நீங்கள் நடைமுறையில் உணர்கிறீர்கள். இந்த தன்னார்வ அசௌகரியத்தை உங்கள் வாழ்க்கையின் பல பகுதிகளில் பயன்படுத்தலாம். எப்போதும் சூடான நீரில் குளிப்பவரா? ஒரு வாரம் குளிர்ந்த நீரில் குளித்துப் பாருங்கள். எப்போதும் வசதியான பாதையில் நடப்பவரா? ஒரு நாள் கரடுமுரடான பாதையில் நடந்து செல்லுங்கள். ஒரு நாள் முழுவதும் உண்ணாவிரதம் இருங்கள். இந்தச் செயல்கள் உங்கள் மன உறுதியை உருவாக்குகின்றன. அவை உங்களுக்கு ஒரு செய்தியை அனுப்புகின்றன. நான் அசௌகரியத்தை தாங்கிக் கொள்ள முடியும். என் மகிழ்ச்சிக்கு வெளிப்புற வசதிகள் தேவையில்லை. இந்த மனநிலை உருவாகும்போது மற்றவர்களின் கருத்து என்ற அசௌகரியத்தை எதிர்கொள்வது உங்களுக்கு மிகவும் எளிதாகிறது. நீங்கள் கடினமான சூழ்நிலைகளை தேடிச் செல்பவராக மாறுகிறீர்கள். ஏனென்றால் அது உங்களை வலிமையாக்குகிறது என்று உங்களுக்குத் தெரியும். இப்போது இந்த பொறியிலிருந்து விடுபட்ட ஒரு மனிதன் எப்படி இருப்பான் என்று பார்ப்போம். அவனை ஸ்டோயிக் ஆண் என்று அழைப்போம். அவன் ஒரு கூட்டத்தில் நுழையும் போது அவன் கவனத்தை ஈர்க்க முயற்சிப்பதில்லை. ஆனால் அவனது அமைதியான தன்னம்பிக்கை அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கிறது. அவன் பேசும்போது அவன் வார்த்தைகள் குறைவாகவும் ஆழமாகவும் இருக்கும். ஏனென்றால் அவன் மற்றவர்களை கவரப் பேசவில்லை. அவன் உண்மையை பேசுகிறான். அவனது கொள்கைகளின் அடிப்படையில் பேசுகிறான். அவனது கருத்து வேறுபட்டால் அதை அவன் மரியாதையுடனும் உறுதியுடனும் வெளிப்படுத்துகிறான். அவன் விவாதத்திற்கு பயப்படுவதில்லை. ஏனென்றால் அவனது சுயமதிப்பு விவாதத்தின் முடிவைப் பொறுத்தது அல்ல. இந்த ஸ்டோயிக் ஆண் விமர்சனத்தை எப்படி எதிர்கொள்கிறான்? அவன் அதை தனிப்பட்ட தாக்குதலாக எடுத்துக்கொள்வதில்லை. அவன் அதை ஒரு தகவலாக பார்க்கிறான். விமர்சனம் உண்மையாக இருந்தால் அவன் அதை தன்னை மேம்படுத்திக் கொள்ள ஒரு வாய்ப்பாக பார்க்கிறான். அவன் நன்றி கூறுகிறான். விமர்சனம் பொய்யாக இருந்தால் அவன் அதை ஒரு நாயின் குரைப்பைப் போல புறக்கணிக்கிறான். அது அவனது மன அமைதியை குலைக்க அவன் அனுமதிப்பதில்லை. அவன் ஒருபோதும் தற்காப்பு நிலையில் இருப்பதில்லை. ஏனென்றால் அவனது உள்கோட்டை மிகவும் வலிமையானது. அவனுக்குத் தெரியும், அவனது குணம்தான் அவனது உண்மையான பாதுகாப்பு, மற்றவர்களின் கருத்துக்கள் அல்ல.
அவனது உறவுகள் எப்படி இருக்கும்? அவன் ஒரு மக்கள் பிரியர், பீப்புள் பிளீசர் அல்ல. அவன் உண்மையானவன். அவன் உண்மையான அன்பையும் மரியாதையையும் கொடுக்கிறான். ஆனால் அதற்கு பதிலாக எதையும் எதிர்பார்ப்பதில்லை. அவன் ஒரு பெண்ணிடம் பேசும்போது அவளை கவர முயற்சிக்க மாட்டான். அவன் தானாக இருப்பான். அவனுடைய நேர்மை மற்றும் தன்னம்பிக்கைதான் அவனது உண்மையான கவர்ச்சி. அவனுடைய நண்பர்கள் அவனை நம்புகிறார்கள், ஏனென்றால் அவன் தன் வார்த்தையை காப்பாற்றுவான் என்று அவர்களுக்குத் தெரியும். அவன் எப்போதும் உண்மையைச் சொல்வான், அது கடினமாக இருந்தாலும் கூட, ஏனென்றால் அவன் உறவுகளை வெளிப்புற சரிபார்ப்புக்காக பயன்படுத்துவதில்லை. அவன் அவற்றை உண்மையான தொடர்பிற்காக உருவாக்குகிறான். அவன் தோல்வியை எப்படி பார்க்கிறான்? அவன் அதை ஒரு பாடமாக பார்க்கிறான், ஒரு தீர்ப்பாக அல்ல. அவன் ஒரு புதிய முயற்சியில் தோல்வியடைந்தால் அவன் தன்னைத்தானே திட்டிக் கொள்வதில்லை. சரி, இந்த வழி வேலை செய்யவில்லை, அடுத்த முறை வேறு வழியில் முயற்சிப்போம் என்று அவன் கற்றுக்கொள்கிறான். அவனது சுயமதிப்பு அவனது வெற்றிகளால் தீர்மானிக்கப்படவில்லை. அது அவனது முயற்சியால், அவனது குணத்தால், அவனது விடாமுயற்சியால் தீர்மானிக்கப்படுகிறது. இதனால் அவன் பெரிய அபாயங்களை எடுக்கத் துணிகிறான். அவன் பெரிய கனவுகளைக் காண்கிறான். ஏனென்றால் தோல்வியின் சமூக அவமானத்திற்கு அவன் பயப்படவில்லை. அவன் தன் சொந்த அரங்கில் தன் சொந்த விதிகளின்படி விளையாடுகிறான். ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்டோயிசிசம் என்பது உணர்ச்சிகளற்றவனாக இருப்பது அல்ல. அது உணர்ச்சிகளுக்கு அடிமையாக இல்லாமல் இருப்பது. ஸ்டோயிக் ஆண் அன்பை உணர்கிறான், சோகத்தை உணர்கிறான், கோபத்தை உணர்கிறான். ஆனால் அந்த உணர்ச்சிகள் அவனை கட்டுப்படுத்துவதில்லை. அவன் அந்த உணர்ச்சிகளை கவனிக்கிறான், ஏற்றுக்கொள்கிறான், பிறகு பகுத்தறிவுடன் செயல்பட தேர்ந்தெடுக்கிறான். ஒரு புயலின் போது ஒரு பலவீனமான படகு அலைகளால் அடித்துச் செல்லப்படும். ஆனால் ஒரு வலிமையான கப்பல் அலைகளை உணர்ந்து அதற்கேற்ப தன் திசையைச் சரி செய்து தன் இலக்கை நோக்கி பயணிக்கிறது. ஸ்டோயிக் ஆண் அந்த வலிமையான கப்பலைப் போன்றவன். அவனது பகுத்தறிவுதான் அவனது சுக்கான். இந்த மாற்றம் ஒரே இரவில் நடக்காது. இது ஒரு தொடர்ச்சியான பயிற்சி. ஒவ்வொரு நாளும் நீங்கள் சிறிய தேர்வுகளைச் செய்ய வேண்டும். மற்றவர்களின் ஒப்புதலுக்காக ஒரு பொய்யைச் சொல்வதா அல்லது உண்மையை பேசுவதா? ஒரு சங்கடமான உரையாடலைத் தவிர்ப்பதா அல்லது அதை தைரியமாக எதிர்கொள்வதா? சமூக ஊடகங்களில் பாராட்டுக்களைத் தேடுவதா அல்லது உங்கள் வேலையில் கவனம் செலுத்துவதா? ஒவ்வொரு முறையும் நீங்கள் உங்கள் கொள்கைகளின்படி, உங்கள் உள் திசைகாட்டியின்படி செயல்படும்போது நீங்கள் அந்த உணர்ச்சிப் பொறியின் ஒரு சங்கிலியை உடைக்கிறீர்கள். ஒவ்வொரு முறையும் நீங்கள் அசௌகரியத்தை தேர்ந்தெடுக்கும்போது உங்கள் மனத்தசைகளை உருவாக்குகிறீர்கள்.
நினைவில் கொள்ளுங்கள், இந்த பாதையில் நீங்கள் தனியாக இல்லை. மார்கஸ் அரேலியஸ், செனெகா, எபிக்டெட்டஸ் போன்ற மகான மனிதர்கள் இதே பாதையில் நடந்திருக்கிறார்கள். அவர்கள் பேரரசர்களாகவும் அடிமைகளாகவும் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் அனைவரும் ஒரே உண்மையை உணர்ந்தார்கள். உண்மையான சுதந்திரம் என்பது வெளிப்புற சூழ்நிலைகளில் இல்லை, அது நமது மனதின் உள்ளே இருக்கிறது. அவர்கள் விட்டுச் சென்ற ஞானம் இன்றும் நமக்கு வழிகாட்டுகிறது. நீங்கள் இந்த பாதையை தேர்ந்தெடுக்கும்போது நீங்கள் ஒரு சிலரின் எலிட் குழுவில் இணைகிறீர்கள். மனரீதியான வலிமையையும் சுய கட்டுப்பாட்டையும் தங்கள் வாழ்க்கையின் மிக உயர்ந்த மதிப்பாக கருதும் ஆண்களின் குழுவில். இறுதியாக, இந்த உணர்ச்சிப் பொறியிலிருந்து விடுபடுவதன் உண்மையான பரிசு என்ன? அது அதிக பணம், அதிக புகழ் அல்லது அதிக வெற்றி அல்ல. உண்மையான பரிசு மன அமைதி. வெளிப்புற உலகம் எவ்வளவு குழப்பமாக இருந்தாலும் உங்களுக்குள் ஒரு அசைக்க முடியாத அமைதியின் மையத்தை உருவாக்கும் திறன். மற்றவர்கள் உணர்ச்சி வசப்பட்டு குழப்பமடைந்து பிஆர்டிகிரியை ஆற்றும்போது நீங்கள் அமைதியாகவும் தெளிவாகவும் நோக்கத்துடனும் செயல்படும் திறன். இந்த சக்தி வேறு எந்த வெளிப்புறச் சாதனையையும் விட மதிப்புமிக்கது. இதுவே உண்மையான செல்வம். இதுவே உண்மையான ஆளுமை. இதுதான் உங்களை ஆளப்பிறந்தவராக மாற்றுகிறது. முதலில் உங்களை, பிறகு உங்கள் வாழ்க்கையை. ஆக அந்த பொறி வெளி உலகில் இல்லை, அது நமக்குள் தான் இருக்கிறது. அது நமது மதிப்பு மற்றவர்களின் பார்வையில் உள்ளது என்ற தவறான நம்பிக்கை. அந்த பொறியை உடைக்கும் திறவுகோல் உங்கள் சரிபார்ப்பின் மூலத்தை வெளியிலிருந்து உள்ளே மாற்றுவதுதான். உங்கள் சக்தி மற்றவர்களால் விரும்பப்படுவதில் இல்லை. உங்கள் சக்தி மற்றவர்களால் விரும்பப்பட வேண்டும் என்ற தேவையற்ற நிலையில் இருப்பதில்தான் உள்ளது. அந்த சிறையிலிருந்து வெளியேறுங்கள். அதன் கதவு ஒருபோதும் பூட்டப்படவில்லை. இந்த ஆழமான பயணத்தில் என்னுடன் இணைந்ததற்கு நன்றி. நீங்கள் ஒரு சிலரில் ஒருவர். இந்த அறிவு பயணத்தை தொடர எங்கள் சேனலுக்கு குழு சேரவும், இந்த வீடியோவை லைக் செய்யவும். இப்போது ஒரு இறுதி கேள்வி. இந்த வாரம் இந்த ஸ்டோயிக் கொள்கையை பயிற்சி செய்ய நீங்கள் எடுக்கப் போகும் முதல் சிறிய படி என்ன? உங்கள் பதிலை கருத்துக்களில் பகிர்ந்து கொள்ளுங்கள்.